ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போனால் விநாயகர் சதுர்த்தி தான். ஸோ சிம்பிளாக கொண்டாடணும். அதை சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். முதல்ல நான் வந்து அருவம்புல் பறிச்சுட்டு வந்து மாலை மட்டும் கட்டியாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க அருவம்புல். மாலை மட்டும் ஃபுல்லாக கட்டிட்டேன். நீளமாக வச்சு நல்லா பச்சு பச்சேன்னு இருக்கு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்த நாள் வந்து கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலையெல்லாம் நாங்கள் வறுத்து, வீட்டிலே வேர்க்கடலையை வறுத்து மிக்சியில் ஒரு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எல்லாமே நமக்கு வந்து புதுசு தான் யூஸ் பண்ணேன் விநாயகர் சதுர்த்திக்கு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யிலே நல்லா வறுக்கலாம். அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா நெய்யிலே வறுத்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சேன்னா லெமன் சாதம், சுண்டல், கொழுக்கட்டை இதுதான் செஞ்சேன் நான். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து மண் தூசி எதுவுமே இல்லாத சுத்தமான சர்க்கரை. அதை சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது கரையிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த பாவு பதத்துக்கு நல்லா வரட்டும். பாவு பதம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும் நம்மளுக்கு. சர்க்கரையும் வெல்லமும் கலந்தே போட்டிருக்கேன். இப்போ ஏலக்காய் ஒரு அஞ்சு இது நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க, சின்ன சின்ன குறைகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். புதுசாக இந்த வருஷம் தான் சாமி கும்பிட்றேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். வெல்லமாக நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வேர்க்கடலை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்னா அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக மட்டும் அரைச்சா போதும், ரொம்ப நேவாக அரைக்கணும் இல்லை, கொர கொரப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா கிண்டிக்கலாம். பொட்டுக்கடலை செய்யலாம், வெறும் தேங்காய் வச்சு கூட பூர்ணம் செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் வேர்க்கடலை பூர்ணம் தான் செஞ்சுருக்கேன். இது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நல்லா திரண்டு வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற வைக்கலாம். அப்போ தான் மாவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்தது மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி தெரிஞ்சு அதை இன்னும் கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்தேன்.
நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்தோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நான் இதாட்டி ரெண்டு கப்பு வந்து மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். மாவை பச்சையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து அரிசி மாவு தான், வீட்லேயே அரைச்ச மாவு தான். நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதாட்டி ரெண்டு கப்பு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மைதா மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் உடையாமல் அந்த பூர்ணம்லாம் வெளில வராமல் இருக்கும். மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது நல்லா தண்ணியை கரைச்சி இப்போ தண்ணியில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிரிட்ஜில் இருந்ததுக்கு கீழே விழுவவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குது. இப்போ வந்து கரைச்ச மாவை இப்போ சேர்த்துக்கலாம். மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். இது நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே செய்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இடையில இடையில நான் கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்திருப்பேன். மாவு நல்லா பிசைஞ்சு அதை மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். மாவையும் தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அதிலே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்புலேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். பூர்ணத்தை வச்சு ஒரு மடக்கு மடக்கிட வேண்டியதுதான். இங்கே சூப்பராக செஞ்சுருக்கேன் கொழுக்கட்டை. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு அஞ் மூணு நாலு ஷேப்பில் செஞ்சேன். ரவுண்ட் ஷேப்பில் அப்புறம் பொடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அது செஞ்சேன். ஒரு அஞ்சு ஷேப்பில் செஞ்சேன் கொழுக்கட்டை. இப்போது ஒரு இதுக்கு வந்து எடுத்து வேகட்டும். அடுத்தது செய்கிறதுக்குள்ளே இது வெந்துடும். இப்போ இதில் எடுத்துகிட்டு அதை வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழை இலை வச்சு அதுக்கு மேலே கொழுக்கட்டை வச்சுருக்கேன். பூவரச இலை பூசர இலைன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் அதில் தான் கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போ அது கிடைக்காதனால இதில் நான் செஞ்சுருக்கேன். வாழை இலையில் செய்கிறதும் அந்த ஃப்ளேவர் சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. இப்போ எல்லாத்தையும் இறக்கி வச்சு வேகட்டும். நல்லா மூடி போட்டு மூடிடலாம். வேகட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா ஒரு இதுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்தது செஞ்சு வச்சுருக்கேன், அதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வேகிறதுக்குள்ளே சுண்டல் தாளிச்சுக்கலாம். சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். நான் வீடியோவும் எடுத்துகிட்டு சமையலும் இவ்வளோ செஞ்சேன். நீங்களே எங்களை பாராட்டினாலும் ஒரு லைக் போட்டு போங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு. இப்போ தேங்காவை சேர்த்து நல்லா அதில் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நம்ம சுண்டலுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக மட்டும் வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். கருப்பு சுண்டல் தான், விநாயகருக்கு கருப்பு சுண்டல் ரொம்ப பிடிக்கும். கருப்பு சுண்டலும் நமக்கு இன்றைக்கி வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு இறக்கி கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதெல்லாம் மேலாப்பில் கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். இப்போ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு, கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து லெமன் சாதம் தான் செய்ய போகிறேன். பொங்கல் எல்லார் வீட்லேயும் செய்கிறாங்க. இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக லெமன் சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு லெமன் சாதம் செய்கிறேன். சாப்பாடெலாம் வடித்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டோன்னே நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து இல்லை ஒரு நாலஞ்சு கொத்து சேர்த்துருக்கேன். இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், வறுத்து வச்ச வேர்க்கடலை. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அந்த மஞ்சத்தூள் பச்சை வாடை போனோடனே நம்ம சாப்பாடில் கொட்டி கிளறிட வேண்டியதான். உப்பு சாப்பாட்டிலே போட்டுட்டேன், அதனால் உப்பு போடலை. சாப்பாடில் ஊற்றி நல்லா கிளறிக்க வேண்டியதான். பாருங்கள், சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பாடும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எவ்வளோ சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமிக்கு படையல் போட்டுற வேண்டியதான். ஒரு ஆறு மணிக்கு நைட்டு தான் நான் சாமி கும்பிட்டேன். ஒரு ஆறு மணிக்கு சாமிக்கு படையல் போட்டுட்டோம். செஞ்சு முடிக்கிறதுக்கும் டைம் ஆகிறதும் கரெக்டாக இருந்துச்சு. வாங்க சாமி கும்பிடலாம். இது நானே செஞ்ச விநாயகரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நானே செஞ்ச அந்த விநாயகர், அதுக்கு தான் பூஜை போட்டோம். இலையை போட்டு வாழைப்பழம் பழம்லாம் வாங்கலை, அதில் இருக்கிறத வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. சாமிக்கு கொழுக்கட்டை, சுண்டல், லெமன் சாதம் இதெல்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன். அடுத்த வருஷம் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காண்டி வேண்டியிருக்கேன். எனக்காண்டி நல்லா வேண்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக சாமி கும்பிட்ருக்கேன்.
அவுல் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அவுல் தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அவுல்லாம் வச்சு சாமி கும்பிட. சிவப்பு அவுல் வாங்கலை, வெள்ளை கலரில் தான் வாங்கியிருக்கோம். நான் எப்படி சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லுங்கள். வெள்ளருக்கு மாலையும் போட்டிருக்கோம் சாமிக்கு. பக்கத்துலேயே வெள்ளருக்கு இருந்துச்சு, அதையும் எடுத்து சாமிக்கு போட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு எப்படி கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay bye.